வணக்கம். ஒரு கதை உங்களுக்காக இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இசை வகுப்புகள் வச்சு நடத்திட்டு இருந்தார். கொஞ்சம் கஷ்டப்பட்டவர். நல்லா அவருக்கு இசை ஞானம் உண்டு. தேவனை துதித்து பாடுகிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். தேவனுக்காக எல்லா காரியமும் செய்யக்கூடியவர். அவர் வீட்டு பக்கத்தில் ஒரு மனுஷன் இருந்தான். அவருக்கு எப்போ பார்த்தாலும் இவன் மேலே வந்து பொறாமையாக இருக்கும். இவன் என்ன செஞ்சாலும் அதுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுலே அவனுடைய எண்ணங்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ராஜாவுக்கு வந்து எப்படியாச்சும் ஒரு பியானோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அவர் கஷ்டப்பட்டவர். பியானோ விலை ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகமான விலை. அந்த விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால அவர் என்ன நினைக்காரு, பழைய கடையில் போய் இசைக்கருவிகள் விற்கிற ஏலம் விடுற பழைய கடையில் போய் எப்படியாவது அந்த பியானோவை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் கையில் 7000 ரூபாய் தான் இருந்தது. இப்படி ஏலத்துக்கு வர இடத்துல அந்த பியானோ விலை 7000க்கே நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப விரும்பி அந்த பழைய கடை ஏலம் விடுற அந்த இசைக்கருவி கடைக்கு போறாரு. இவர் போறது பார்த்தா அந்த இவர் மேலே பொறாமையா இருக்க அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இவனுக்கு இடையூறு பண்ணணும், இவன் என்ன செஞ்சாலும் அதுக்கு இடையூறுவா நம்ம அதை அடுத்த அளவு பணத்தை கூட்டி நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவரும் அந்த ஏலம் எடுக்கிற கடைக்கு போயிடுறாரு. அந்த இடத்துக்கு இவன் கரெக்டாக அந்த நேரம் வருது. அந்த எல்லா ஒவ்வொரு கருவியாக இசைக்கருவிகளாக ஏலம் விட்டு ஒவ்வொருத்தர் வாங்குறாங்க. கடைசியாக வந்து இந்த பியானோ வருது. ரொம்ப அழகான பியானோ, பெருசாக இருக்குது. ஆனால் அது புதுசாக வாங்கினா ரொம்ப விலையாக இருக்கும். ஒவ்வொரு அமௌண்ட்டாக சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ராஜா வந்து கரெக்டாக தாங்கிட்ட இருக்கிற பணம் வர்ற வரைக்கும் 7000 அப்படின்னு சொல்லிட்டு ஏலம் விடுறாரு. அந்த 7000த்துக்கு முடிய போகிற சமயத்தில் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் டக்குன்னு அதை என்ன சொல்லிடுறாரு, 8000 அப்படின்னு சொல்லி ஏலத்துக்கு எடுக்க சொல்லிடுறாரு. உடனே அதிகமாக கேட்குறவங்களுக்கு தானே அதை கொடுப்பாங்க. உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு அந்த பியானோ போயிடுது. இவர் ரொம்ப மன வருத்தத்தோடு வர்றாரு. நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு தேவனை துதிச்சு பாடணும், என்னைய நம்பி வர்ற பிள்ளைங்களுக்கு நல்ல பாடல்கள் இந்த இசையோடு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆர்வத்தில் தானே இசை பண்ணேன். இப்படி போயிட்டேன், நான் 7000 தானே வச்சிருந்தேன், கடைசி நேரத்தில் இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி வந்து எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் வீட்டுக்கு வந்துடுறாரு. ரொம்ப கவலையாக இருக்கு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒரு சாயங்கால வேலை இருக்கும். இவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து அங்கே ஏலம் எடுத்த அதே பியானோ வந்து இருக்கு. என்னடா நம்ம ஏலம் எடுக்கலையே, இது ஏன் இங்கே வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி வெளியே வந்து பார்க்கும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நிற்காராம். நீ எத்தனை ரூபாய்க்கு எடுக்கணும்னு நினைச்சியோ அந்த பணமே எனக்கு தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. ஏன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த பியானோ ரொம்ப பெருசாக இருக்குது, எங்கள் வீட்டு வாசலுக்குள்ள அது நுழைய மாட்டேங்கி, எங்கள் வீட்டில் வைக்க முடியாது, அதனால நீயே வச்சுக்கோ, நான் 8000த்துக்கு எடுத்தேன், ஆனால் நீ எத்தனை ரூபாய்க்கு எடுக்கணும்னு விருப்பப்படுறியோ அதே எனக்கு தந்தா போதும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இவருக்கு ஒரே மகிழ்ச்சி ஆயிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எவ்வளவுக்கு எடுக்கணும்னு நினைச்சாரோ அந்த 7000 பணத்தையே கொடுத்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா அந்த பியானோவை தான் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றாரு.
ஒருவேளை வந்து அவர் முதல்ல ரொம்ப வருத்தப்பட்டாரு, என்ன இப்படி நான் வந்து கடவுளே நம்பி இருந்தேன், இப்படி எனக்கு கிடைக்காம போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்பட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் நினைச்சாரு, ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொன்னாரு. ஏசப்பா என்கிட்ட வெறும் 7000 தான் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் எடுத்தேன்னா அங்கிருந்து அதை நான் ஷிஃப்ட் பண்ணி அதை ஏற்றி வண்டியில ஏற்றி கொண்டு வர்றதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பணம் என்கிட்ட இல்லை, நான் கடன் வாங்கணுமா, என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு நான் கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேர்த்தியா எனக்கு துன்பம் தர்றவனே வாங்க வச்சு கரெக்டாக என் வீட்டில் கொண்டு வந்து ஒத்த பணம் செலவழிக்காம நேர்த்தியாக கொண்டு வர செய்வதற்காக தான் நீங்கள் இப்படி செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கடவுள்கிட்ட அவர் பேசி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. ஒருவேளை நமக்கும் கூட நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்போம் ஒரு காரியம், அதுக்கு நம்மளுக்கு பல தடைகள் வரலாம், அது நம்ம விட்டு நீங்கலாம். ஆனா அதை குறித்து நம்ம கவலையப்படக்கூடாது. கண்டிப்பா நேர்த்தியா நம்ம எதிர்பாராத முடிவை, நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுக்கு மேல அற்புதங்களை அதிசயங்களை நம்மளுடைய காரியங்களை தேவன் செய்வாரு. இந்த கதை மூலமா அதை தான் நமக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து சோர்ந்தே போகக்கூடாது. நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்கலையே வரலையே அப்படின்னு நம்ம நினைச்சவே கூடாது. கரெக்டா கடவுள் ஏற்ற வேலையில எதிர்பார்த்திருக்க கொடுத்துவாரு. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையா இருப்பார். கர்த்தரை நம்புறவங்களுக்கு கண்டிப்பா கர்த்தர் வந்து மகிமையாக எல்லா காரியங்களையும் நடத்துவார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. கர்த்தரை விசுவாசிக்கிறவர் எவரோ அவர் வெட்கப்படுவதில்லை அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு ரோமர்ல. அதனால நம்ம எந்த ஒரு காரியத்திலயோ தோல்வியோ தடங்களோ வந்தா, நமக்கு இடையூறு செய்யறவங்களா இருந்தா கர்த்தர் நமக்கு தீமை செய்யறவங்க முன்னாடி நம்ம உயர்த்துவார். அந்த தீமை செய்யறவங்களை வச்சே நமக்கு நன்மை கொண்டு வருவாரு. இதுதான் தேவனை நம்புற பிள்ளைங்களுக்கு கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம். ஒரு நாளும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்களோ தோல்விகளோ வந்துட்டா சோர்ந்து போகாதீங்க. உற்சாகமா இருங்க, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க. கரெக்டா எல்லாமே நேர்த்தியா நமக்கு வந்து சேரும். நன்றி.